Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அதிமுக இரண்டு அணிகளாக உடைந்தது. ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் தலைமையில் ஒரு அணியும், சசிகலா மற்றும் தினகரன் தலைமையில் மற்றொரு அணியுமாக இரண்டு அணிகளாக உடைந்தது. இதில் தினகரன் மற்றும் சசிகலா தலைமையிலான அணி அமமுக என்ற கட்சியை தொடங்கி தற்போது தேர்தலில் போட்டியிட இருக்கின்றனர். இந்த நிலையில் வரும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுடன் சட்டமன்ற இடைத்தேர்தலும் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் தேர்தலுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு தற்போது அனைத்து கட்சிகளுமே பிரச்சாரத்தில் தீவிரமாக இறங்கியிருக்கின்றன. இந்த நிலையில் சமீபத்தில் கும்பகோணத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மதுரை ஆதீனம் தினகரனுடன் சமரச பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் விரைவில் அவர் அதிமுகவில் இணைவார் என்றும் தெரிவித்தது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதிமுக கேட்டுக்கொண்டால் மக்களவைத் தேர்தலுக்காக பிரச்சாரம் செய்வேன் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். தேர்தல் நெருங்கி வரும் இந்த நிலையில் மதுரை ஆதீனத்துடைய இந்த கருத்து தற்போது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது ஆதீனம் பேசியதில் உண்மையில்லை என்றும் அது ஒரு பொய்யான தகவல் என்று தற்போது பல்வேறு அமமுக கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் மறுப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தினகரன் இது குறித்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் விளக்கம் அளித்துள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, அதிமுகவில் இணைப்பதற்காக தினகரனுடன் சமரச பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக மதுரை ஆதீனம் சொல்லியிருக்கும் கருத்து அடிப்படை ஆதாரமற்றது, அது உண்மையும் அல்ல, அதற்கு அவசியமும் இல்லை என்று தற்போது விளக்கமளித்துள்ளார். இதனிடையே டிடிவி தினகரனுடைய அமமுக கட்சியுடைய தென்சென்னை வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்தவர் கலைராஜன். இவர் நேற்று அதிரடியாக அமமுக கட்சியிலிருந்து நீக்கப்படுவதாக டிடிவி தினகரன் தெரிவித்திருந்தார். இதுபற்றி அவர் வெளியிட்டிருந்த அறிக்கையில், கட்சியுடைய கண்ணியத்திற்கு மாசு ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டதால் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதாக விளக்கமளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அமமுக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்த கலைராஜன் இன்று அதிரடியாக திமுகவில் இணைந்திருக்கிறார். இன்று திருச்சியில் திமுக தலைவரான மு க ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைந்த கலைராஜன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறியிருந்ததாவது, தினகரனுடன் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை என்றும் திராவிட இயக்கத்தை பாதுகாக்கும் தகுதியுடைய ஒரே தலைவர் ஸ்டாலின் தான் என்றும் தெரிவித்துள்ளார். மத்தியில் உள்ள மதவாத அரசை எதிர்த்து துணிச்சலாக போராடக்கூடிய ஒரே தலைவர் ஸ்டாலின் தான், அவருடைய தலைமைதான் சரியானது என்பதால் தற்போது திமுகவில் இணைந்திருப்பதாக விளக்கமளித்தார். இது ஒரு பக்கம் இருக்க, நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் மதிமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் ஆகிய கட்சிகள் கூட்டணி அமைத்திருக்கிறது. அந்த வகையில் மதிமுகவிற்கு ஒரு மக்களவை தொகுதியும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதில் சிதம்பரம் தொகுதியில் அந்த கட்சியுடைய தலைவரான Thirumavalavan போட்டியிடுகிறார். என்னதான் திமுக கூட்டணியில் இருந்தாலும் தங்களுடைய கட்சியுடைய தனித்துவத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக மதிமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் ஆகிய கட்சிகள் தனிச்சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்று கூறி வருகின்றனர். ஆனால் திமுக தலைவரான ஸ்டாலின் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருவதாக கூறப்படுகிறது.
இந்த நிலையில் தேர்தலில் போட்டியிடுவதற்காக எங்களுக்கு மோதிரம் சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்று Thirumavalavan தேர்தல் ஆணையத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தார். மேலும் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு சின்னத்தை தர தாமதப்படுத்துவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். அதே சமயம் விழுப்புரம் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்திலேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போது சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரான Thirumavalavan உக்கு தற்போது தேர்தல் ஆணையம் பானை சின்னத்தை ஒதுக்கியுள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மோதிரம், வைரம் ஆகிய சின்னங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கோரியிருந்த நிலையில் தற்போது பானை சின்னம் வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் மதிமுக கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் ஈரோடு மக்களவைத் தொகுதியில் மதிமுக சார்பில் கணேசமூர்த்தி போட்டியிடுகிறார். கணேசமூர்த்தி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட இந்த நிலையில் தற்போது கணேசமூர்த்தி தனிச்சின்னத்தில் போட்டியிடுவார் என்று வைகோ அறிவித்திருக்கிறார். என்னதான் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளுமே தனிச்சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்று கூறி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, கோவை மாவட்டம் சூலூர் தொகுதியைச் சேர்ந்த அதிமுக எம்எல்ஏ மாரடைப்பால் காலமானார். அறுபத்தி நான்கு வயதாகும் அதிமுக எம்எல்ஏவான கனகராஜ் இன்று அதிகாலை தன்னுடைய வீட்டில் தினசரி செய்தித்தாள்களை படித்துக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென்று அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சிறிது நேரத்திலேயே அவருடைய உயிர் பிரிந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கனகராஜுடைய உடல் சூலூர் பகுதியில் இருக்கும் அவருடைய வீட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவுடைய மூத்த தலைவர்களுள் ஒருவரான கனகராஜ் தற்போது மறைந்திருப்பது அதிமுகவினரிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவைச் சேர்ந்த பல்வேறு தலைவர்களும் தற்போது கனகராஜுக்கு இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் கனகராஜுடைய மறைவை தொடர்ந்து ஏற்கனவே காலியாக இருந்த இருபத்தி ஓரு தொகுதிகளுடன் தற்போது சூலூர் தொகுதியும் இணைந்திருக்கிறது. தற்போதுதான் காலியாக இருக்கின்ற இருபத்தி ஓரு தொகுதிகளில் பதினெட்டு தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கனகராஜுடைய இந்த மறைவால் தற்போது அதிமுக கூட்டணியில் மேலும் ஒரு இடம் தற்போது காலியாக இருப்பதால் அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. சரி, இப்போ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.